பத்து
நான் பரகதி போறேன், நான் போறேன், நான் போறேன்.
வேணாப்பா, சொல்வதை கேளுங்க. ஐயோ என்னை அலைய விடலாமோ?
சொல்றதை கேளுங்க.
வேணாமா, சொல்வதை கேளுங்கம்மா. ஐயா என்னை அலைய விடலாமோ? ஐவருடன் சேர்ந்து அரசாட்சி செய்யலாமோ? அப்பா சொல்வதை கேளுங்கள்.
செய்யாது.
குருச்சத்திர பூமிக்கு போக வேண்டாம். ஐவர் ராஜாக்களும் சிறிய தந்தை என்று தெரிந்து விட்டு 5 பேர் கூட நம்ம இருக்கலாமா? ஒத்துமையா
5 பேரோடு இருக்கலாம், வேண்டாம், போக வேண்டாம் தந்தையே என்று சொல்லுகிறாயே மகனே, ஐயா மகனே, என்னை
வேணாமா? ஆமாப்பா. அப்பா
சொல்றது கேளுங்க.
நீ மறுத்துரை காதேடா. என் மகனே, என்னை
வேணாமா, சொல்லுவதை கேளுங்கள்.
நீ மறுத்துரை காதடா. நான் மாமுனி துரியனை நான் ஒரு வஞ்சனை செய்வேனோ செய்வேனோ. மகனே, என்னை நீ மறத்துரைக்காதே.
அப்பா
ராஜாக்கள் சித்தப்பாவோடு சேர்ந்து வரலாம் வாருங்கள் தந்தை என்று சொல்கிறாயே.
அப்பா
நான் மாமுடி துரியோதனைக்கு ஒரு வஞ்சகம் செய்ய நான் யுத்தத்திற்கு போவது உறுதி, போவது உறுதி, போயே ஆக வேண்டும்.
அப்பா, தந்தையே நீரே என்று என் தாயினால் உரைக்க கண்டேன். இனிமேல் உங்கள் உயிருடன் கண்டது எப்போது? எந்தனை தவிக்க விட்டு என் தாயும் எங்க விட்டு சொந்த பந்தம் பாசத்தை விட்டு பாரதம் போல் சொல்ல கேளுங்கப்பா.
வேணாங்க, வேணாங்க.
வேணாப்பா, கேளுங்கப்பா,
அடி பாவி சண்டாளி, எத்தனையோ நாம் சொல்லி பார்த்தோம், கேட்கவில்லை. கடைசியிலே பிள்ளை பாசத்தை காண்பித்து நிறுத்தி விடலாம் என்று நினைத்தாயா?
மகன் சொல்வதை கேளுங்க. நமக்கு அதை விட வேற என்னங்க சொத்து பிள்ளைய விட?
குழலினிது யாழினிது என்பார் மழலை சொல் கேளாதவர் என்று சொல்லுவார். புல்லாங்குழலின் ஓசையும் யாழ் மீட்டும் ஓசையும் இனிது என்று சொல்லுபவர்கள் குழந்தையினுடைய மழலை சொல்லை கேளாதவர் என்று வள்ளுவர் சொன்னாரு. அது போல எந்த சின்ன சிறு பிள்ளை வேண்டாம் அப்பா, போக வேண்டாம் என்று என்னை
வேணாங்க,
சொல்ல கேளுங்கப்பா.
மறுத்து என் காலை கட்டி தடுத்து நிறுத்தி என்னை தர்ம சங்கடத்திற்கு உருவாக்கினாயே பாவி.
வேணாங்க. மனைவி சொல்ல கேட்கறதுனால பிள்ளை சொல்ல கேளுங்க. வேணாங்க.
வேணாப்பா, சொல்ல கேளுங்க.
அடி நீ யாரோ நான் யாரோ, இதோ நிற்கின்ற பிள்ளை யாரோ என் மானே பசும் தேனே.
அம்மா அம்மா
போன பிரிவில நீதான் யாரு?
யாரு?
இல்லை நான் தான் யாரு? இதோ நிற்கின்றானே இந்த பிள்ளைதான் யாரு?
அதனால
நாம் எப்படியோ பிறந்தோம், எப்படியோ வளர்ந்தோம், வாழ்ந்தோம்.
அதனால
அதனால நான் என்ன சொல்லுகிறேன்? அடி போய் வாரேன் அடிமானே,
ஐயா
அடி பொறில் சமர்பூரியே
என்ன பேசவே கேட்க மாட்டீங்களா?
மானே பசுந்தேனே,
உங்க முடிவு
நான் போயே ஆக வேண்டும். யுத்தத்திற்கு நிற்கவே மாட்டேன்.
குருசாத்திர பூமிக்கு போய் தான்
வேணாமா சொல்ல
போறேன் போறேன் போறேன்.
பண்ணா. ஐயா, நீங்கள் போனால் மரணம் ஆவீர். நீங்க திரும்பி வர போறது கிடையாது ஐயா. போனா உங்கள் தம்பியினுடைய கையால் நீங்கள் இறப்பது உறுதி.
உறுதி
அதை யாராலையும் மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது,
அங்க குருச்சாத்திரம்னு போயிட்டு அவன் உயிர் பிரிவு உறுதி, அதுக்கு மாற்றமே கிடையாது.
பிரிவது உறுதி.
நீங்கள் போனால் மரணம் ஆவி. இந்த பாவி நான் விதவை ஆவே. என் மண்ணா செம்பண்ணா சொல்றது கேளுங்க, வேணாங்க. நான் விருது விதவை ஆயிடுவேங்க, நீங்க மரணமாவது உறுதிங்க.
அடி போர் செய்து நான் மாடிந்தான், அடி போகாத அத்தி நகர் என் மானே பசும் தேனே.
மடிந்தா ஏன் அத்துமா நகரம் நான் போகக்கூடாது?
குருச்சேத்திரம் யுத்த காலத்திற்கு சென்று அந்த யுத்த காலத்திலே நான் போர் செய்யும் பொழுது என் தம்பி அர்ஜுனுடைய பானமானது பற்றி
என்று
பட்டு
நான் மாண்டு யுத்த காலத்திலே மடிந்தேன். ஆனால் நீ மீண்டும் அத்தி மாநகரத்திற்கு போகாதே.
மடிந்தீரானா? ஏன் அங்க போனா என்ன ஆகும்?
அங்கே உனக்கு இவ்வளவு நாட்கள் கிடைத்த உபசரிப்பு அனுசரிப்பும் கிடைக்காது.
மரியாதை கிடைக்காது,
ஏனென்றால் சட்டை சுட்டதும் கைவிட்ட பவனி ஆகிவிடும்.
ஆகிவிடும்.
நான் இருக்கிற வரைக்கும் தான் எனக்காக துரியோதனன் உங்களை ஆதரித்தா.
மரியாதை
இனிமேல் உங்களுக்கு துரியோதனுடைய ஆதரவு கிடைக்காது நான் இருந்த பிறகு.
கிடையாது.
அதனால அத்திமா நகரம் போக வேண்டாம்.
அத்துமா நகரம் போக ஐயா, அத்துமா நகரத்துலதான் இவ்வளவு நாள் வாழ்ந்தான், அங்க போக கூடாதுன்னு சொல்றியே.
ஆமா,
என் மைந்தானை கைபிடித்து எனக்கு வேற இடம் தெரியாத, நான் எங்க போறது ஐயா? எந்த இடமே செல்வே என் மன்னா செம்பண்ணா, நான் எங்க போய் யார நம்பி பழகிறது சொல்லு?
நான் இறந்த பிறகு நீ எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்க போவன?
அடி சீர்தையும் பாண்டவாரி,
ஆண்டவர்கள் இவர் ராஜாக்கள்
அடி சேர்த்தி வாதினே அடி
வாழ்ந்திடலாம்.
என் கண்ணே பொண்ணே
என்ன சொல்றீங்க?
என் தம்பியாக இருக்கும் ஏன்னா இவர் ராஜாக்களுக்கு அவரிடத்திலே சென்று நீ அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்கள் உன்னை ஆதரவோடு பார்த்துக் கொள்ளுவார்கள்.
பாண்டவர்கள் ராஜாக்கள் சென்று துணையாக இருந்து
பாண்டவர்களோடு சேர்ந்து நீயும் நம் பிள்ளையும் வாழ்ந்து விடலாம்.
தம்பிமார்கள் பாத்துக்குவாங்கடி.
ஆமா,
என் தம்பிமார்கள் கூட கூடி வாழ்ந்துடலாண்டி, அங்க போனா உனக்கு ஆதரவு தருவாங்கடி அப்படின்னு சொல்றேன் ஐயா.
ஆதரவு தருவார்கள். ஆமா,
உங்கள் தம்பி பாண்டவரை ராஜாக்கள் நீங்க யாருன்னு தெரியாதாச்சே. யாருன்னு தெரியாத இருக்கும் பொழுது நான் எப்படி ஐயா போய் சொல்ல முடியும்?
போய் சொல்ல முடியும்.
என்னை வா வென்று அழைப்பாரோ, அவர்கள் வரவேற்பு அளிப்பாரோ? என் மன்னா செப்பண்ணா என்ன வான்னு கூப்பிடுவாங்களா? என்ன வரவேற்பு கொடுப்பாங்களா?
கூப்பிடுவார்களா? கொடுப்பார்களா?
என்ன அண்ணின்னு கூப்பிடுவாங்களா? அண்ணன் பிள்ளைன்னு சொல்லுவாங்களா? அவங்க அண்ணனும் நம்மளா தானே.
சொல்லுவார்களா?
அது மட்டுமா ஐயா, தேர்ப்பாகன் மச்சான் என்ற செவி மாறைவாது எப்போ என் மன்னா செப்பண்ணா, ஊர் உலகம் முழுவதும் செப்பண்ணா, ஊர் உலகம் முழுவதும் என்னை தேர்ப்பாகன் என்றும் தேர்ப்பாகனுடைய மகன் என்றும் ஜாதிக்கெல்லாம் சின்ன ஜாதி என்றும் ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதி என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா, ஆமா, மகன் என்றும் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உன் உடன் பிறந்த தம்பிகள் சகோதரர்கள் பாண்டவரை ராஜாக்களை கூட நீ தான் அண்ணன் தெரியாது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது நீ எதிரி தானே, எதிரினுடைய மனைவி என்று தானே எங்களை பார்ப்பாங்க, எதிரினுடைய மகன் என்று தானே பார்ப்பாங்க.
பார்ப்பார்கள். ஆமா,
எங்களை வான்னு கூப்பிடுவாங்களா, வரவேற்பு கொடுப்பாங்களா? அங்க போயிருக்கிற தேர்ப்பாகன் என்ற செய்தி நீ சத்திரிய குலம் அப்படின்றது எப்ப தெரியுது சொல்லு.
அது எப்போது தெரியும்? பாண்டவர்களுக்கு நான் அண்ணன் என்ற செய்தி எப்பொழுது தெரியும்?
ஆமா, இதுதான் உண்மைதான் மன்னா.
அப்படி தெரிந்தால் தானே எங்களுக்கு ஆதரவு கொடுப்பார் என்று. நான் பாண்டவர்களுடைய அண்ணன் என்றும் குந்தமாதேவியினுடைய பிள்ளை என்று எப்பொழுது தெரியுமா தெரியும்? அடி போர் செய்து பாண்டவரை வென்று யானு
வென்றியானும்
அடி புகழுடனே வருவேனோ தெரியாதந்த
தெரியாதந்தை
தீரமுள்ள காண்டீவன் கணைமேல் பட்டு அடி நான் சிதறிய வரிகளத்தில் விழுந்தேனானா. அடி சூரசேனராஜனிட முதல்வியான
புதல்வியாலே
சொகுசுடனே எனையின்ற குந்தாதேவி மாரடித்து தோலடித்து வீழ்வாள் என்மே பதிகுலத்தோன் என்று பெண்ணே தெரியும் தானே.
குந்தாதேவி
போர் செய்து மாண்டவரை வெற்றியானோ புகழுடனே வருவேனோ தெரியாது. என் தம்பி அர்ஜுனனுடைய கணை என் மேல் பட்டு அவனுடைய ஆந்திரிய கணை என்னுடைய மார்பை துளைத்து நான் படுகளத்திலே சடலமாக சாய்ந்தா.
துளைத்து சாய்ந்தால்
அங்கு தேசாதிபதி கர்ணன் அர்ஜுனனுடைய பானம் பட்டு குருட்சேத்திரத்திலே செத்தான் கர்ணன் என்ற செய்தி கேள்விப்பட்டா என்னை ஈன்றாரே என் அம்மா சூரசேன ராஜனிட புதல்வியான சொகுசுடனே என குந்தாதேவி.
ஐ குந்தாதேவி அம்மன் ஓடி வந்து
எங்க அம்மா குந்தமாதேவி ஓட்டோட்டமாக ஓடி வந்து, மகனே கர்ணா அப்படி என்று என்னை தூக்கி, எங்க அம்மா என்னை தூக்கி, நான் சின்ன வயதாக இருக்கிற பொழுது கூட என்னை மடியிலே வைத்து தாளாட்டாத என்னுடைய தாய் குந்தம்மா தேவி, நான் இறந்த பிறகு என்னுடைய சடங்களை தூக்கி அவனுடைய மடியிலே கிடத்தி,
ஓடி வந்து கர்ணா குந்தாதேவி வைத்து
மகனே முந்தி பிறந்த கர்ணா முடி சாய்ந்து போனாயடா அப்படி என்று என்னுடைய தாயானவள் என்னை மடியிலே கிடத்தி மாரடித்து தோலடித்து வீழ்வாள் என்மே.
முந்தி பிறந்த கர்ணா எம்மே
நான் பதிகுலத்தோன் என்றுதானே தெரியும் பெண்ணே. அப்பொழுதுதான் நான் குந்தமாதேவியினுடைய பிள்ளை, கர்ணன் கொழுத்த சத்திரியன் தேர் ஓட்டியின் பிள்ளை கிடையாது அப்படி என்ற செய்தி அனைவரும் அறிந்து கொள்வார்கள்.
அதனால
அதன் பிறகு நான் செத்த பிறகுதான் செத்தான் கர்ணன் அப்படி என்ற செய்தி தெரிந்த பிறகுதான் செத்தான் கர்ணன் சீர்பெற்றால் பொன்னுருவி என்று சொல்லுவார்கள். அதன் பிறகு பாண்டவர்கள் என்னை அண்ணனாக ஏற்றுக்கொள்வார்கள், உன்னையும் அவர்களோடு சேர்த்துக் கொள்வார்கள். அனைவருக்கும் நீ கர்ணனுடைய மனைவி என்பதும் கர்ணன் இழிகுலத்தோன் இல்லை என்பதும் குந்தமாதேவியின் பிள்ளை பாண்டவர்களுக்கு மூத்தவன் என்ற செய்தியான தெரியும். அதன் பிறகு நீ கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி அதன் பிறகாவது நீ சந்தோஷமாக வாழ்.
உங்க முடிவு உங்க முடிவு
போய் வாரேன்.
மகனே, ஐயா கேளாதீங்க மகனே,
ஆமாமா.
அவன் போதைக்கு போல இல்ல மகனே விஜயகாரி அத சீரது
ஆமா.
நம்ம சொல்ற தவறு மாட்டாங்க.
அண்டையும் பாருமாடா.
ஆமாம்மா.
உன் தந்தையா மிகப்பெரிய அங்க தேச அதிபதி தேர் ஏறி செல்கின்ற நேரத்திலே அது ஆந்தை அலறுது பாரா, ஆந்தை அலறுது ஆவாதுன்னு சொல்லுவாங்க அம்மா.
ஆமா. ஆ. ஆமாம்மா. உண்மையாகவே.
என் புருஷன் போருக்கு போகும்போது ஆந்தை அலறுது,
ஆமாம்மா.
அடி புத்தி சுடும் என்று மகனே
குடும்பம். அம்மா.
ஒரு கோட்டானும் கூவுதே, என் புண்ணியருக்கு என்ன அட நேருமானா ஆந்தை அலறுகிறது, அது கோட்டான் கூவுகிறது.
அலறுகிறது. ஆமா.
கோட்டான் கூவக்கூடாதுன்னு சொல்லுவாங்களம்மா.
உண்மைதாம்மா.
ஆம்படியான் திரும்பி வர மாட்டாங்களே, எங்கேது இது எங்கேது தானா?
ஆ.
ஐயோ மகனே,
அம்மா. ஆ.
அட சாரை குறுக்காச்சே,
ஆச்சே.
அந்த சர்ப்பமும் தடையாச்சே, என் பார்வலரு கண்ணா நேருமாடா. அவர் ரதமானது செல்லும் பொழுது சாரை பாம்பானது குறுக்கே சொல்கிறது, என் மன்னவருக்கு என்ன ஆகுமோ?
செல்லும் பொழுது. ஆமாம். ஒண்ணும் ஆகாதுமா.
அத ஒற்றை பிராமணன்
ஆ.
அவன் உண்டியா வருகின்றான், என் மன்னருக்கு என்ன நேருமோதான். உன் தந்தை போர்களும் செல்லும் பொழுது ஆந்தை அலறுகிறது, கோட்டான் கூவுகிறது, சாரை பாம்பானது குறுக்கே செல்கிறது.
ஆமா. ஆ.
என்ன கதி ஆக போதே தெரியலையே என் குடும்பம். என் மைந்தானையே கைபிடித்து நான் எந்த இடமே செல்வேன்? மாபாவியானோ.
வாய் மந்திரியார், குருச்சேத்திரம் போக வேண்டும்.
ஆமா.
ரதம் ஓட்ட ஆள் இன்னும் அனுப்பல துரியோதனன்.